Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி நான்கு புள்ளி ஒண்ணுல ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். கொடுக்கப்பட்ட முக்கோணம் ஏபிசியில் அனைத்து கோண அளவுகளையும் காண்க. நமக்கு இங்க ஒரு படம் கொடுத்திருக்காங்க. இதுல கோணம் ஏ, கோணம் பி, கோணம் சி கண்டுபிடிக்கணும். அது எப்படின்னா, இப்போ இது ஒரு முக்கோணம், சரிங்களா? இந்த முக்கோணத்தோட அடிப்பக்கம் இதை நம்ம நீட்டிக்க போறோம். இப்படி நீட்டும் போது இங்க ஒரு வெளிக்கோணம் உருவாகுது, சரிங்களா? இந்த வெளிக்கோணம் எதற்கு சமமா இருக்கும்னா உள்ளெதிர் கோணங்களோட கூடுதலுக்கு சமம். உள்ளெதிர் கோணம்னா இந்த கோணம், இந்த கோணம், இந்த ரெண்டையும் கூட்டுனா நம்மளுக்கு இது கிடைக்கும். அதே தான் இங்கேயும். இங்க ஒரு முக்கோணம் கொடுத்திருக்காங்க, இதோட அடிப்பக்கத்தை நீட்டிருக்காங்க. இப்போ வெளிக்கோணம், வெளிக்கோணம்னா இந்த சி கோணம் எடுத்து எழுதிக்கிறேன். கோணம் சி இது எதற்கு சமம்? உள்ளெதிர் கோணமான இந்த ரெண்டோட கூடுதலுக்கு சமம். ஃபர்ஸ்ட் கோணம் ஏ எடுத்து எழுதிக்கலாம். கூடுதல் அப்படின்னாலே கூட்டல், சரிங்களா? அடுத்த கோணம் பி எடுத்து எழுதிக்கலாம். ஓகே, இப்போ கோணம் சி இதை எடுத்து எழுதிருங்க. நான்கு எக்ஸ் நடுவுல மைனஸ், அடுத்து பதினைந்து டிகிரி. இங்க ஹோல் டிகிரி கொடுத்திருக்காங்க, நீங்க பதினைந்துக்கு மட்டும் டிகிரி போடுங்க, சரிங்களா? இனி கோணம் ஏ இங்க இருக்கு, இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. எக்ஸ் கூட்டல் முப்பத்தி ஐந்து டிகிரி, நடுவுல இந்த கூட்டல். இனி கோணம் பி இங்க இருக்கு, எடுத்து எழுதிக்கலாம். ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஐந்து டிகிரி. இனி இந்த சைடுல உள்ளது அப்படியே வந்துரும், நான்கு எக்ஸ் மைனஸ் பதினைந்து டிகிரி. இனி இங்கே எக்ஸ் இருக்கு, இங்கே எக்ஸ் இருக்கு, ரெண்டுமே பிளஸ். அப்ப ரெண்டையும் கூட்டிடலாம். எக்ஸ் முன்னாடி எதுவும் இல்லாட்டா ஒன்னு இருக்குன்னு அர்த்தம். ஒன்னே ரெண்டையும் கூட்டினா மூணு, ரெண்டுலயும் எக்ஸ் இருக்கு, ஒரு வாட்டி எழுதிருங்க. இனி பிளஸ் முப்பத்தைந்து டிகிரி மைனஸ் ஐந்து டிகிரி, ஒரு மைனஸ்னா கழிச்சு பெரிய எண்ணோட குறியீட போடணும். பெரிய எண் முப்பத்தைந்து, அதோட குறியீடு பிளஸ். கழிங்க, முப்பத்தைந்துல இருந்து ஐந்தை கழிச்சா முப்பது டிகிரி. அடுத்து எக்ஸ இந்த சைடு வச்சுக்க போறேன். இங்க நான்கு எக்ஸ் இருக்கு. இனி பிளஸ் மூணு எக்ஸ் இங்க வந்துனா மைனஸ் மூணு எக்ஸா மாறும், சமம். இனி நம்பர் இங்க வச்சுக்கலாம். இங்க நம்மளுக்கு முப்பது டிகிரி இருக்கு, மைனஸ் பதினைந்து டிகிரி சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா பிளஸ் பதினைந்து டிகிரியா மாறும். மறக்க கூடாது, மைனஸ் சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா பிளஸ்ஸா மாறும். இனி நடுவுல மைனஸ், அப்ப கழிங்க. நான்குல இருந்து மூணு கழிச்சா ஒன்னு, ரெண்டுல எக்ஸ் இருக்கு, ஒரு வாட்டி எழுதிக்கலாம். முப்பதையும் பதினைந்தையும் கூட்டுனா நாற்பத்தி ஐந்து, மறக்காம அந்த டிகிரி. இனி எக்ஸ் முன்னாடி ஒண்ணுன்னா அந்த ஒண்ணை எழுதிக்காண்டாம், வேற இந்த எக்ஸ மட்டும் எழுதிருங்க. இந்த சைடு நாற்பத்தைந்து டிகிரி. அப்ப எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? நாற்பத்தைந்து டிகிரி.
இனி எக்ஸோட மதிப்பை கோணம் ஏல பிரதியிடலாம். கோணம் ஏ எக்ஸ் கூட்டல் முப்பத்தைந்து டிகிரின்னு கொடுத்துருக்காங்க.
எழுதிக்கிறேன். கோணம் A is equal to X கூட்டல் முப்பத்தி ஐந்து டிகிரி பிரதியிடலாம். எக்ஸோட மதிப்பு நாற்பத்தி ஐந்து டிகிரின்னு கண்டுபிடிச்சோம். கூட்டல் இந்த முப்பத்தி ஐந்து டிகிரி கூட்டுங்க. நாற்பத்தைந்தையும் முப்பத்தைந்தையும் கூட்டுனா எண்பதுன்னு கிடைக்கும். மறக்காம டிகிரி எழுதிக்கலாம். இதுதான் கோணம் ஏயோட மதிப்பு. இனி நம்ம கோணம் பி கண்டுபிடிக்கலாம். என்ன கொடுத்திருக்காங்க? ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஐந்து டிகிரி எழுதிக்கிறேன். கோணம்
B is equal to ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஐந்து டிகிரி. பிரதியிடலாம். ரெண்டு இன்டூ எக்ஸோட மதிப்பு நாற்பத்தி ஐந்து டிகிரி, சென்டரில் மைனஸ், அடுத்து ஐந்து டிகிரி. ரெண்டையும் நாற்பத்தைந்தையும் பெருக்குனா தொண்ணூறுன்னு கிடைக்கும். தொண்ணூறுல இருந்து ஐந்தை கழிச்சா எண்பத்தி ஐந்து. மறக்காம டிகிரி எழுதிக்கோங்க. இப்போ கோணம் பியும் கண்டுபிடிச்சிட்டோம். கடைசியா நம்ம இந்த முக்கோணம் ஏபிசியில கோணம் சி, இந்த கோணம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? நமக்கு நல்லாவே தெரியும், முக்கோணத்தோட இந்த மூன்று கோணங்களை கூட்டுனா நூற்றி எண்பது டிகிரி கிடைக்கும். எழுதிக்கலாம். முக்கோணம் ஏ பி சியில் கோணம் ஏ கூட்டல் கோணம் பி கூட்டல் கோணம் சி is equal to நூற்றி எண்பது டிகிரி. பிரதியிடலாம். கோணம் ஏயோட மதிப்பு எண்பது டிகிரி கூட்டல் கோணம் பியோட மதிப்பு எண்பத்தி ஐந்து டிகிரி கூட்டல் கோணம் சி தான் கண்டுபிடிக்கணும், அது அப்படியே இருக்கட்டு. அந்த சைடு நூற்றி எண்பது டிகிரி இருக்கு. கூட்டுங்க, எண்பதையும் எண்பத்தைந்தையும் கூட்டுனா நூற்றி அறுபத்தைந்துன்னு கிடைக்கும். மறக்காம டிகிரி எழுதிருங்க. அப்புறம் கூட்டல் கோணம் சி is equal to நூற்றி எண்பது டிகிரி. கோணம் சி தான் கண்டுபிடிக்கணும், அதை மட்டும் இங்க வச்சுக்கலாம். சமம் இந்த சைடு நூற்றி எண்பது டிகிரி இருக்கு, பிளஸ் நூற்றி அறுபத்தைந்து டிகிரி அங்க போச்சுன்னா மைனஸ் நூற்றி அறுபத்தைந்து டிகிரியா மாறும். கழிங்க, நூற்றி எண்பதுல இருந்து நூற்றி அறுபத்தைந்து கழிச்சா பதினைந்து. மறக்காம டிகிரி எழுதிக்கலாம். இதுதான் கோணம் சி. ஓகே, ஃபைனலா ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். தேர்ஃபோர் கோணம் ஏ is equal to எண்பது டிகிரின்னு கண்டுபிடிச்சோம். அடுத்து கோணம் பி is equal to எண்பத்தி ஐந்து டிகிரி மற்றும் கோணம் சி is equal to பதினைந்து டிகிரி. கொஸ்டின்ல கேட்ட மாதிரி முக்கோணத்தோட மூன்று கோணங்களையும் கண்டுபிடிச்சிட்டோம். இதோட இந்த பயிற்சி முடியுது. என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.